மஹாளய பட்ச்சம் 2024 18/9/2024 பிரதமை முதல் 3/10/2024 பிரதமை வரை. இந்த மஹாளய பட்ச்சம் பூராவே திதி கொடுக்க வேண்டிய நாள் தாங்க. அதிலும் சிறப்பானது இந்த குறிப்பான நாட்களை எழுதி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் கொடுத்தா ரொம்ப தானம் பண்ணால் ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கு நல்லது. 18/9/2024 புதன் மஹாளய பட்ச்சம் ஆரம்பம் பிரதமை. 19/9/2024 வியாழன் துவிதியை. 20/9/2024 வெள்ளி திருதியை. 21/9/2024 சனி சதுர்த்தி மகாபரணி. 22/9/2024 ஞாயிறு பஞ்சமி. 23/9/2024 திங்கள் சஷ்டி. 24/9/2024 செவ்வாய் சப்தமி மகா திவ்ய வியாதிபாதம் மகா வியாதிபாதம். 25/9/2024 புதன் அஷ்டமி மத்தியாஷ்டமி. 26/9/2024 வியாழன் நவமி, அதாவது அபிதா நவமின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப விசேஷமான நாளுங்க இப்போ நான் சொல்கிறதெல்லாம். அதுக்கப்புறமா 27/9/2024 வெள்ளி தசமி. 28/9/2024 சனிக்கிழமை ஏகாதசி. 29/9/2024 ஞாயிறு துவாதசி, அதாவது சன்யஸ்த மகாலயம், சரிங்களா? 30/10/2024 திங்கள் திரியோதசி கச்சாயை. 1/10/2024 செவ்வாய் சதுர்த்தி. 2/10/2024 புதன் சர்வமாலய அமாவாசைங்க, மகாலய அமாவாசை. 3/10/2024 வியாழன் நவராத்திரி ஆரம்பம்.